வணக்கம் அவனி ஊடக நேயர்களே. இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவரை எதற்காக பலர் வெறுக்கிறார்கள்? எதற்காக பலர் வெறுக்கிறார்கள்? ஆம், அவருடைய பிஹேவியர், அதாவது அவருடைய நடந்து கொள்ளுகின்ற விதம். முதலாவது அவருடைய தூரப்பார்வை அற்றவர் என்று கூறப்படுகிறது. காரணம், ஒரு ஊடகத்துக்கு செவி வழங்குவதாக இருந்தாலும் அந்த ஊடகம் யாருடையது, எப்படிப்பட்டது, அதனால் தனக்கு அந்த ஊடகத்தில் செவி வழங்குவதனால் நன்மை இருக்கிறதா தீமை இருக்கிறதா, அது எதிரினுடையதா என்று பார்க்காமல் எடுத்த எடுப்பிலேயே தன்னுடைய ஒருவர் அழைத்தால் சென்று அந்த ஊடகத்திற்கு செவி வழங்குகின்ற முறைமை அவரை பொது அவர் வந் நடந்து வந்த பாதையில் நடந்த விடயங்களை வைத்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது, அவர் ஒருவர் நல்லவரா கெட்டவரா என்பதை பார்க்காமல் தனக்கு எதிராக ஒரு வார்த்தையை கூறிவிட்டால், அவருக்கு எதிராக ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டுவிட்டால், அது அவருக்கு எதிராக ஏதாவது ஒரு விடயத்தை பேசிவிட்டால் உடனடியாக அவர் மீது சரி தவறு தாண்டி வந்த வதந்திகள் அல்லது உண்மை அனைத்தையும் போட்டு உடனடியாக கக்கி இவர் இப்படியானவர் என்று, அதாவது ஆராயாமல் பேசிவிடுகின்றவர். அதாவது ஒருவர் இவரை பற்றி, அர்ச்சுனாவை பற்றி ஒருவர் கூறுகின்றார் சரி தவறு தாண்டி, இவரும் அந்த சரி தவறு தாண்டி உடனடியாகவே அவருக்கு இருப்பது முழுக்க கொட்டி தனது மனதில் இருக்கின்ற எல்லாவற்றையும் கொட்டி இருக்கின்ற பாசை, நல்ல பாசை, கெட்ட பாசை, நல்ல வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் அனைத்தையும் உபயோகித்து அவர் அந்த அவருக்கு ஒரு விமர்சனத்தையோ பதிலை கொடுத்து விடுவார். இதுவும் ஒரு பயபீதி இருக்கிறது. மற்றவர்கள் இவரை இணைத்து கொள்ளாததற்கும் இவரோடு சேர்ந்து பழகாததற்கும் இவரை ஏற்றுக்கொள்ளாததற்கும் இப்படியான ஒரு சில விடயங்கள் இருக்கின்றன. அடுத்து இன்னொரு மேலதிகமான, அதாவது மிக பிரதானமான விடயம் ஒன்று, பொதுவாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா நல்ல ஒரு அறிவாளி, மும்மொழியும் படித்தவர், அதைவிட பல பட்டப்படிப்புகளை படித்துக் கொண்டிருக்கிறார், படித்திருக்கிறார். வெறும் வைத்தியர் மாத்திரமல்ல, பல பட்டங்களையும் பெற்றிருக்கிறார். மற்றது அனுபவம் இருக்கிறது. அதைவிட மனதிலே ஒரு துணிச்சல், அதாவது எது வந்தாலும் பார்த்து கொள்ளுவேன் என்று இதுவரை தனி ஒருவராக இருந்து சமாளித்து கொண்டு போராடி கொண்டிருக்கிறார். அதாவது இராணுவமாக இருக்கட்டும், பாதுகாப்பு படை போலீஸாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், தமிழ் தரப்பாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவரோடு கட்சியில் இணைந்து செயற்பட விரும்பினவர்களாக இருக்கட்டும், அனைவரோடும் எதிர்த்து நின்று பேசிக்கொண்டிருக்கிறார். அதனால் அவரை சேர்த்து இயங்குவதற்கோ அல்லது அவரை உள்ளே எடுத்து அவரோடு இணைந்து இயங்குவதற்கோ பயப்படுகிறார்கள். அடுத்து மிகப்பெரிய விடயமாக இருக்கின்ற விடயம், அவருடைய பக்கத்திலே பணம் இல்லை. உண்மையிலேயே பணம் இல்லை, அவரிடத்தில் பணம் இல்லை. அதை வைத்தும் இந்த இவர்கள் வெறுக்கிறார்கள். அதே வேளையிலே அவருடைய சரியான பாதையை அவர் வகுத்து சென்று கொண்டிருக்கிறார். அது மற்றவர்களுக்கு அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், மருந்து மாபியாக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு நெருடலாகவும் அவர்களுடைய ஊழலுக்கும் தடையாக இருக்கிறது. அதைவிட இவரை இணைத்து கொண்டாலோ இவரை ஆதரித்தாலோ மற்றவர்களுக்கு பலருக்கு, அதாவது பொது தொண்டு என்று இருக்கின்றவர்கள் அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக ஒரு சாவமணியாகவோ அல்லது ஒரு குற்றத்தை தட்டி கேட்கின்றவனாகவோ இருக்கும் என்பதாலும் இவர்கள் ஒதுக்குகிறார்கள். இதுதான் அர்ச்சுனாவை மற்றவர்கள் ஒதுக்குகின்ற காரணம். இதை விட பல காரணங்கள் இருக்கின்றன. பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதுதான் காரணம். இதனால் தான் அனைவரும் இவரை ஒதுக்கி வைக்கிறார்கள். இவரை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்தோ நாட்டை விட்டோ துரத்துகின்ற அளவுக்குத்தான் மற்றவர்கள் நடந்து கொள்கிறார்கள். அதாவது நேரடியாக இவரோடு பகிரங்கமாக நேரடியாக எதிர்க்காமல், நேரடியாக குற்றத்தை சுமத்தாமல் மறைமுகமாக தங்களுடைய அடியாட்கள் வைத்தோ அல்லது தங்களுடைய தொண்டர்களை வைத்தோ தங்களுடைய படைகளை வைத்தோ இவரை அடக்க முற்படுகிறார்கள் என்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே தான் இவரை மற்றவர்கள் வெறுக்கிறார்கள். இவரை ஆதரிப்பதற்கும் ஒரு முகம் இருக்கிறது. அதை அடுத்த பதிவிலே தருகின்றோம். நன்றி. தொடர்ந்தும் அவனி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் நீங்கள் பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைக்கும். நன்றி. அவனி ஊடகம்.